கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திரு இறுதி ஆண்டவருடைய அன்புமிகு பக்தர்களே, தவக்காலத்தினுடைய முதல் வாரம், இந்த மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை, இப்படி பல நிலைகளிலே இன்றைய நாள் சிறப்பு பெற்றிருக்கிறது என்ற வகையிலே இன்றைக்கு நாம் இரண்டையும் இணைத்து கொண்டாடுகின்ற வேளையில் நற்செய்தியில் வருகின்ற வாசகம் ஒரு சிறப்பான செய்தியை தாங்கி வருகிறது என்றாலும், ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமையும் நாம் திரு இருதய ஆண்டவர் மார்கரெட் மரியம்மாளுக்கு கொடுத்த அந்த நம்பிக்கை வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக தியானித்து கொண்டு வருகின்றோம். இதுவரைக்கும் 5 வாக்குறுதிகளை நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம், தியானித்தோம், நம்முடைய வாழ்வுக்கு சிறப்பான செய்தியாக அவைகளை எடுத்துக்கொண்டோம். இன்றைக்கு 6வது வாக்குறுதியை நாம் இப்பொழுது சிந்திக்க தியானிக்க இருக்கின்றோம். நான் இந்த 6வது வாக்குறுதியை படிக்க நீங்கள் எனக்கு பின்பாக எல்லோரும் சேர்ந்து 3 முறை நாம் சொல்லுவோம். பாவிகளுக்கு
பாவிகளுக்கு
எனது இதயம் தயாளத்தின் ஊற்றும்
எனது இதயம் தயாளத்தின் ஊற்றும்
கரை காணாத கடலுமாய்
கரை காணாத கடலுமாய் இருக்கிறது.
இருக்கிறது. பாவிகளுக்கு
பாவிகளுக்கு
எனது இதயம் தயாளத்தின் ஊற்றும்
எனது இதயம் தயாளமுள்ள ஊற்றும்
கரை காணாத கடலுமாய்
கரை காணாத கடலுமாய் இருக்கும்.
இருக்கும். பாவிகளுக்கு எனது இதயம் தயாளத்தின் ஊற்றும்
பாவிகளுக்கு எனது இதயம் தயாளமுள்ள ஊற்றும்
கரை காணாத கடலுமாய்
கரை காணாத கடலுமாய் இருக்கும்.
இருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகள் தான் 6வது வாக்குறுதியாக இன்றைக்கு நாம் நம்முடைய மறையுரை சிந்தனையாக எடுத்துக்கொண்டோம். அன்புக்குரியவர்களே, பாவிகள், இந்த பாவிகள் என்பவர் யார்? இதை அடிப்படையில் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் நம்மையே தாழ்த்தி இறைவன் முன்பாக நம்முடைய நிலையை ஏற்றுக்கொள்ள முடியும். அதே வேளையிலே இறைவன் திரு இதயம், ஆண்டவருடைய இதயம் அது எப்படி இருக்கிறது? தயாளத்தின் ஊற்றாக இருக்கிறது, கரை காணாத கடலாக இருக்கிறது. எனவே இந்த இரண்டு பாரதொரு வித்தியாசத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் இறைவன் மேல், இயேசுவின் மேல், திரு இதய ஆண்டவர் மேல் நாம் கொண்டிருக்கின்ற அந்த பக்தி பற்று என்பது இன்னும் வலுவாகும், பலப்படும், ஆழமாகும், அர்த்தமுள்ளதாக இருக்கும். முதலிலே பாருங்கள், பாவிகள், பாவம் செய்பவர்கள் பாவிகள். அன்புக்குரியவர்களே, எல்லோரும் பாவிகள்.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் பாவிகள். ஆண்டவர் இயேசு பாவியா? அவர் இருக்க முடியாது. காரணம், அவர் கடவுள். அவர் பாவத்தின் நிழலையோ பாவத்தின் சாயலையோ எதையுமே அவர் தீண்ட முடியாது. அவரையும் பாவம் தீண்ட முடியாது. எனவே தான் பாருங்கள், சாத்தானை அவர் ஓட்டுகின்ற அதிகாரத்தை பாருங்கள், இயற்கை சீற்றத்தை அவர் கடிந்து கொள்கின்ற அதிகாரத்தை பாருங்கள். இறையாதே, சும்மா இரு, ஷட் அப், கெட் அவுட் என்று சாத்தானுக்கு அவர் ஆணையிடுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்திலே இந்த எக்ஸார்சிசம் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இது பேய் ஓட்டுவது, தீய ஆவியை ஓட்டுவது. இது உண்மையா? கண்டிப்பாக இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஓடுறதெல்லாம் பேய், ஓட்டுறதெல்லாம் பேய் அப்படின்னு கிடையாது. பேய் கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆண்டவர் இயேசுவே பேயை பார்த்திருக்கிறார், பேயோடு பேசியிருக்கிறார், பேயை அவர் முறியடித்திருக்கின்றார், பேய்க்கு சரியான தண்டனையை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த பேய் ஆண்டவர் இயேசுவினுடைய நிழலை கூட தொட முடியவில்லை. ஆண்டவரே, நீர் யார் என்று எங்களுக்கு தெரியும், நீர் மெசையா என்று பேயே ஆண்டவரை பற்றி சொன்னது. அப்படி என்றால் இயேசு தூய்மையானவர், பரிசுத்தமானவர், அந்த தூய்மைக்கு ஊற்றாக இருக்கக்கூடியவர். எனவே அவரை இந்த நிழல் கூட தீண்டாது, அவரை தொட முடியாது. இது உண்மை. ஆனால் மனிதர்கள் நாம் பாவத்திலேயே பிறக்கின்றோம். இந்த ஜென்ம பாவம் என்ற ஒரு இயல்பு பிறப்பு நிலை பாவத்தோடு பிறப்பதனால் பேய் என்பது நம்மை தீண்ட முடியும், நம்மை அந்த பேய் அலகழிக்க முடியும், நம்மை அந்த சாத்தான் சீண்ட முடியும். ஆனால் எந்த ஒரு தீங்கும் நமக்கு இழைக்காமல், நம்மை வீணாக்காமல், பாழாக்காமல், நம்முடைய எந்த ஒரு ஆன்மாவை ஈடாக எதைக்கும் அவன் கொடுக்காமல், நம்மை அவன் அலகழிக்காமல் செல்லுவான். அதுதான் உண்மை. ஆனால் பாவத்தினுடைய அந்த தலைகளாகிய சாத்தானுடைய சோதனை என்று நமக்கு நிச்சயம் உண்டு. ஆனால் எந்த சோதனையையும் வெற்றி கொள்கின்ற ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது ஒரு சாத்தானும் என்னை எதுவும் செய்ய முடியாது. இதற்கு சரியான சிறந்த உதாரணம் ஜான் மரிய வியானி. இந்த ஜான் மரிய வியானி என்று சொல்லக்கூடியவர் பிரான்ஸ் நாட்டிலே வாழ்ந்தவர். அவர் லியோன் என்ற பட்டணத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய ஒரு நகர் இந்த ஆர்ஸ் என்ற நகர். அதே 100 கிலோமீட்டர் ஏறக்குறைய தூரத்திலே இருக்கக்கூடியதுதான் பரலிமோனியால் என்று சொல்லக்கூடிய திரு இருதய ஆண்டவருடைய இடம். அதே 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ஊர்லேருந்து இருக்கக்கூடிய இடம்தான் டெசே என்று சொல்லக்கூடிய ஒரு அகில இளைஞர்கள் தியான இடம். இவ்வாறாக அந்த 100 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய அந்த ஆர்ஸ் என்ற இடத்திலே தான் இந்த ஜான் மரிய வியானி என்ற புனிதர் வாழ்ந்திருக்கிறார். அவர் படுமக்கு, ஒன்றுமே மண்டையில் ஏறாது. அந்த காலத்தில் இப்பயே excellence in studies, education, excellence in character, இது ரெண்டையும் குருக்கள் ஆவதற்கு பார்ப்பார்கள். அதே போன்று அந்த காலத்திலே எவ்வளவு பார்த்திருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள். எல்லா பாடங்களையும் லத்தீன் மொழியில் தான் படிக்க வேண்டும். லத்தீன் மொழியிலே படித்து லத்தீன் மொழியிலே எழுத வேண்டும். அப்படி என்றால் இன்னொரு மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியிலே நாம் பாடம் பயின்று பயிற்சி எடுத்து நாம் பரீட்சைகள் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். இன்றைக்கும் இருக்கிறது. வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்றால் அந்த நாட்டினுடைய மொழியை நாம் கண்டிப்பாக கற்றுத்தான் ஆக வேண்டும். கற்று அதற்குரிய வகையிலே நாம் பயிற்சி எடுத்து பரீட்சை எழுதினால்தான் தேர முடியும். எனவே மிக குறுகிய காலத்திலே இவைகளையெல்லாம் படிக்க வேண்டும். மிகுந்த கஷ்டம்தான். இருந்தாலும் முடியாதது ஒன்றும் அல்ல, முடியாதது ஒன்றும் அல்ல. இந்த மனுஷனுக்கு முடியவே இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டார், ஒன்றும் மண்டையில் ஏறல. அவருடைய தலையில் என்ன களிமண்ணா இருக்குது என்ற அளவுக்கு கூட அவருடைய முதன்மை குரு ரெக்டர் அவர்கள் திட்டி அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அவர் வீட்டுக்கு போயிட்டார். ஆனால் அந்த பிஷப் பாருங்க, அவங்களுடைய பிஷப் அந்த மனிதரில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று கண்டறிந்து தானாக முன்வந்து அவருக்கு தனிப்பட்ட பயிற்சியை கொடுத்தார். பிறகு அவரை குரு பட்டம் கொடுத்து குருவாக்கினார். குருவாக்கி ஒரு ஒன்றும் இல்லாத தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புனார். அங்கே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு அனுப்புனார். அன்புக்குரியவர்களே, அவர் அங்கே சென்றார். மிகப்பெரிய அளவிலே ஒரு சிறப்பான பணியை புரிந்தார். உலகமே இன்றைக்கு ஆர்ஸ் என்றால் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த இடம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக இருந்தது. அவருடைய வாழ்விலே இந்த பேய் எப்படியெல்லாம் தாண்டவமாடினான் என்பதை அவருடைய வாழ்க்கை சரிதத்திலே நாம் படிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அவர் ஏறக்குறைய ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் பாவ சங்கீர்த்தனத்தில் அமர்ந்திருப்பாராம். அவ்வளோ பேர் வருவாங்களாம். சும்மா தெண்டமேன உட்காந்து தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்காதீங்க. அங்கே இடமே கிடைக்காதாம். அப்படி 18 மணி நேரம் பாவ சங்கீர்த்தனம் தொடர்ச்சியாக ஒரு இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருப்பாராம். அப்படின்னா பாருங்க, அவருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி எங்கிருந்து வருகிறது தெரியவில்லை. கடவுள் மனிதர் அவர், எனவே அவருக்கு அது கிடைத்தது. இந்த ஜான் மரி வியானி உணவிற்காகவும் சற்று உறங்கி ஓய்வெடுப்பதற்காக மட்டும்தான் அவர் தன்னுடைய அறைக்கு செல்வாராம். அவ்வாறு உணவு அருந்த செல்கின்ற பொழுது என்ன உணவு?
அப்பொழுதெல்லாம் மிக சாதாரணமான எளிய உணவுதான் ஏழை மக்களுக்கு. அதே போன்று இந்த மனிதன் ஒரு ஏழையான எளிமையான ஒரு மனிதராக வாழ்ந்தார், குருவாக இருந்தார். இவருக்கு இந்த அவிச்ச பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, அதைத்தான் பெரிய பெரிய உருளைக்கிழங்கை வைப்பார்கள். உருளைக்கிழங்கு இல்லாமல் ஐரோப்பிய நாட்டில் ஒரு இடத்துலையும் சாப்பாடே கிடைக்காது. எல்லா இடத்துலையும் எதுலையாவது ஒன்று உருளைக்கிழங்கு போட்டு குழப்பி வச்சுருவாங்க. நம்ம ஆளுங்க எதை சாப்பிட்டாலும் கொஞ்சம் சோறு போட்டு ரசம் போட்டால் தாங்க சாப்பிட்ட மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோறை விட்டு எங்கேயும் நம்ம போகவே மாட்டோம். சுகரே வந்தாலும் பரவாயில்ல போடுற சோறை அப்படின்னு தான் போட்டு அவங்க. அதே போல் தான் உருளைக்கிழங்கு, ஆர்டினரி ஃபுட் ஃபார் எவ்ரிபடி. அங்கே இந்த மனிதர் என்ன செய்வாராம், 2 உருளைக்கிழங்குகளை அவர் அவிச்சு அதை அவர் சாப்பிடுவார். அதை வெட்டி உண்பதற்கு வாயில் கொண்டு போகிற நேரத்தில் முழுசும் மண்ணை கொட்டிடும் பேய். அவர் எப்படி சாப்பிடுவார்? சாப்பிட முடியாது. எனவே அதை அப்படியே வைத்து விடுவார். தண்ணீர் மட்டும் குடித்துவிட்டு மீண்டுமாக அவர் தனது பணியை தொடருவார். சாப்பாட்டில் தான் இப்படி அப்படின்னா தூங்குற நேரத்துலையும் அதே தொல்லை தான் இந்த பேய். அவர் படுத்திருந்தால் அவருடைய அந்த படுத்திருக்கின்ற படுக்கையை தூக்கி தூக்கி போடுமாம் இந்த பேய். எப்படி தூங்க முடியும்? இதுபோன்று ஒரு மிகப்பெரிய புனிதர் அவர், அவருக்கே இந்த கதை என்று சொன்னால் நமக்கெல்லாம் எந்த கதை? எனவே சாத்தானினுடைய வலை என்பது நமக்கு அதிகமாகவே இருக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்டவரை தீண்ட முடியாது, சீண்ட முடியாது. காரணம், அவர் பாவமே இல்லாத பரிசுத்த கடவுளாக இருக்கின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, அந்த சோதனைக்கு உட்பட்டாலும் கூட அந்த சோதனையினுடைய விளைவுக்கு நாம் ஒரு காலும் ஆளாக மாட்டோம். அந்த வகையிலே தான் அன்புக்குரியவர்களே, பாவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் பாவம் செய்கின்றவர்கள். இந்த பாவம் என்பது கடவுளுடைய கட்டளையை நாம் மீறி நடப்பது என்பதுதான் பாவம் என்பதாகும். இந்த பாவத்திற்கு உட்பட்டவர்களை சாத்தான் சோதிக்கின்றான், சாத்தான் அலகழிக்கின்றான், சாத்தான் பல்வேறு இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைப்படுத்துகின்றான். ஆனால் ஆண்டவருடைய அருள் நமக்கு இருக்கும் என்றால், ஆண்டவருடைய கருணை நமக்கு இருக்கும் என்றால், இந்த சாத்தான் பாவிகளாகிய நம்மை எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, பாவம் என்பது நம்மோடு கூட இருந்தாலும், இந்த பாவிகள் என்ற நிலையில் நாம் இருந்தாலும், இந்த பாவத்தினால் ஆண்டவர் நம்மை தள்ளி விடுவது இல்லை, வேண்டாம் என்று சொல்லிவிடுவது இல்லை. மாறாக பாவிகளுக்கு எனது இதயம் தயாளத்தின் ஊற்றும் கரை காணாத கடலுமாய் இருக்கிறது. தயாளம், இந்த அற்புதமான ஒரு வார்த்தை. இதையெல்லாம் இப்போது எடுத்து விட்டார்கள். காரணம், சமஸ்கிருதம் கலந்திருக்கிறது தயாள் என்ற அந்த வார்த்தை. எனவே அதையெல்லாம் மாற்றி தூய்மையான தமிழ் வார்த்தைகளை இப்பொழுது புகுத்தி விட்டார்கள். கருணையின் ஊற்றும் அப்படி என்று எடுத்துக்கொள்வோம். கருணை ஊற்று என்று சொல்கின்ற பொழுது இரக்கம், நம்மேல் கொண்டிருக்கின்ற அந்த பரிவு, நம்மேல் கொண்டிருக்கின்ற அந்த அக்கறை, இதைத்தான் அங்கே அந்த இதயம் ஒரு ஊற்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி, இதயம் என்பதை ஒரு ஊற்றாகத்தான் நினைக்கின்றார்கள். காரணம், அந்த இதயத்திலே இரத்தம் சென்று, இரத்தம் என்பது பல இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வழியாக, ஒரு ஊற்றாக, ஒரு உறைவிடமாக இருக்கக்கூடியதுதான் இதயம். அந்த இரத்தம் என்பது உயிரினுடைய அடையாளமாக இருப்பதனால் அந்த உயிர், அந்த இரத்தம் இதயத்திலிருந்து ஊற்றிலிருந்து பெருகுகிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த இதயத்திலிருந்து என்ன நமக்கு கிடைக்கிறது, எது பீரிட்டு வருகிறது, எது அங்கே ஊற்றெடுத்து பிறக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய கருணை என்பதுதான், இறைவனுடைய பரிவு என்பதுதான், இறைவனுடைய இரக்கம் என்பதுதான். இதை ஆண்டவர் இயேசு இறுதியிலே சிலுவையிலே தொங்கி மரிக்கின்ற அந்த வேளையிலே அற்புதமாக அதை நமக்கு காட்டியிருக்கின்றார். தந்தையே, இவர்களை மன்னியும் என்று நம்மேல் இரக்கம் கொண்டிருக்கின்றாரே, அந்த இரக்கத்தை நாம் என்னவென்று சொல்ல முடியும்? இவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்த நமக்கு அந்த ஆண்டவர் இவர்களை மன்னியும் என்று சொல்கிறார். நம்மேல் கொண்ட அந்த பரிவை எப்படி காட்டுகிறார் பாருங்கள். இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர் நமக்காக பரிந்து பேசுகின்றார். ஒரு கூட்டத்திலே, ஒரு பஞ்சாயத்திலே ஒரு பையன் தவறு செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த பையனை அடிக்க வேண்டும், தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்கின்றார்கள். சாட்டையால் அடிக்க வேண்டும் என்று கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அங்கே அந்த பையனுடைய தாய் இருக்கின்றார். அந்த தாய் அந்த சாட்டை அடியை பார்த்து சும்மா இருப்பாளா? ஓடி வந்து, இந்த பையனை விட்டுவிடுங்கள், நான் என்னுடைய பையனுக்கு பதிலாக நின்று எத்தனை சாட்டை அடி வேண்டுமென்றாலும் நான் வாங்கிக் கொள்கிறேன், என்னை தயவுசெய்து ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய பிள்ளையை விட்டுவிடுங்கள் என்று பரிந்து பேச மாட்டாளா? அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசு பாருங்கள், சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது நான் இருக்கிறேன், அந்த இடத்திலே நான் பரிகாரம் செய்கிறேன், இந்த மக்களை தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், மன்னித்து விடும் என்று சொல்லி அவர் நம்மேல் கொண்டிருக்கின்ற அந்த இரக்கத்தை காட்டுகின்றார், அந்த பரிவை வெளிப்படுத்துகின்றார், அந்த கரிசனையையும் அக்கறையையும் அங்கே வெளிப்படுத்துகின்றார். எனவே அந்த நேரத்தில் தான் அன்புக்குரியவர்களே, அந்த சேவகன் அந்த இதயத்தை ஊடுருவுகின்றான். அந்த இதயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடின என்று நாம் அந்த காட்சியிலே பார்க்கின்றோம். அந்த இதயம் இரக்கத்தின் நிறைந்த ஒரு ஊற்றாக இருக்கிறது. இரக்கத்தின் ஊற்றாக இருக்கின்ற அந்த இதயத்திலிருந்து தான் அங்கே இரத்தமும் தண்ணீரும் என்ற அடையாளம் வழியாக பீரிட்டு வந்தது. அந்த ஆண்டவர் தயாளம் நிறைந்தவராக இருக்கின்றார், கருணை கொண்டவராக இருக்கின்றார், இரக்கமிக்கவராக இருக்கின்றார். இந்த இரக்கம், கருணை என்பது எப்படி இருக்கிறதாம்? கரை காணாத கடலாய் இருக்கிறதாம். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகள் ரொம்ப அற்புதமாக புனைந்து இதை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தமிழ் வார்த்தைகள் மிக அழகாக ஒப்புமை, இதனுடைய உதாரணம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக பொருத்தமாக இருக்கிறது. கரை காணாத கடலுமாய் இருக்கிறது. கடல் என்றால் கரை இருக்க வேண்டும். ஆனால் அந்த கரையை நாம் பார்க்க முடிகின்றதா? இல்லை. கண்ணுக்கு எட்டிய தூரத்திலே கரை தெரிவது இல்லை. எனவே கரை காணாத வகையிலே, அப்படி என்றால் கரை இருக்கிறது, கரை இருக்கிறது, ஆனால் நம் கண் பார்வையிலே அது படுவதே இல்லை. எனவே தான் கடவுள் நீதி உள்ளவர். எனவே அவர் நம்மை தண்டிக்க அந்த நிலைக்கு ஆளாக்குவார், நம்முடைய பாவத்திற்கு உள்ளாக்குவார். ஆனால் அவருடைய இரக்கம் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். அவருடைய கோபத்தையும் தண்டனையும் நாம் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு நாள் வரும், அந்த கரையை நாம் தொடுவோம். அந்த கரையை தொடுகின்ற வேளையிலே தீர்ப்பு என்பது நமக்கு கிடைக்கும். ஆனால் அதுவரைக்கும் அந்த கரையை நாம் பார்க்க மாட்டோம். கடலாக தெரியும், கரையில்லாத தெரியும். அதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய திரு இதயம். நினைத்து பாருங்கள், கரையில்லாத ஒரு கடலை போன்று கடவுளுடைய இதயம் இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு முட்டாள்தனமான, ஒரு மூடத்தனமான அன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் ஆண்டவரிடம் நாம் பார்க்கின்றோம். இதை பல உதாரணங்கள் கொண்டு நாம் விளக்கலாம். ஆண்டவரை போல, கடவுளை போல ஒரு பைத்தியக்கார அன்பை வேறு யாரிடமும் எங்கேயும் நாம் பார்க்கவே முடியாது. காரணம் என்ன என்று சொன்னால், கரை காணாத கடல் போன்ற அன்பை கொண்டவர் அந்த ஆண்டவர் இயேசு. ஊதாரின் மைந்தன் ஓடிச் சென்றான். தந்தைக்கு எதிராக அவன் எல்லாவற்றையும் பிரித்து கொண்டு விலை மாதரோடு, வேறு எதிலையாவது ஒரு பிசினஸ், ஏதாவது ஒரு உழைத்து சம்பாதித்து அதையெல்லாம் இழந்து விட்டான் என்றாலும் பரவாயில்லை, தான் தோன்றித்தனமாக இவன் எல்லாவற்றையும் அழித்து விட்டான். இவன் மீண்டும் வருகிறான், பயந்து கொண்டே வருகிறான். நான் அது உன்னுடைய மகன் என்று சொல்வதற்கு தகுதி இல்லாதவன் என்று மனதுள்ளே நினைத்து கொண்டு பலவிதமான பயிற்சிகளை மேற்கொண்டு நான் இப்படியெல்லாம் சொல்லுவேன், அப்படியெல்லாம் செய்வேன் என்றெல்லாம் நினைத்து கொண்டு வருகிறான். தந்தை அவனை வெகு தொலைவிலே பார்த்து விட்டார், வெகு தொலைவிலே பார்த்து விட்டார். இவ்வளவு நாள் கழித்தும் கூட அந்த மகனை மறக்காத தந்தை, இதுதான் பைத்தியக்காரத்தனம், இதுதான் ஸ்டூபிட் லவ், Blind love. இந்த மனிதர் என்ன செய்கின்றாராம்? ஓடுகின்றாராம். மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டு ஒரு வார்த்தை கூட அந்த பையனை பேசவே உடலை. உடனடியாக இதையெல்லாம் செய்யுங்கள், என்னுடைய மகன் வந்துவிட்டான் என்று அந்த தந்தை சொல்கின்றாராம். அதுதான் கடவுள். இதை நீங்க புரிஞ்சுக்க முடியுமா? என்னால் புரிஞ்சுக்க முடியாது. காலம் முழுசும் உன் காலடியில் எங்க கிடக்குறான், அவனுக்கு ஒன்று கூட நீ செய்யலை. இந்த மாதிரி ஒரு ஓடுகாலி பையன் எங்கேயோ ஓட்டு அவன் திரும்பி வந்திருக்கிறான், அவனுக்கு போய் நீ அவ்வளவு இரக்கம் காட்டுறியே, அவ்வளவு பெரிய ஒரு விருந்து கொண்டாடுறியே, உன்னை போல ஒரு லூசு, ஒரு பைத்தியக்காரன் யாராவது இருப்பானா? நிச்சயமாக நான் அப்படித்தான் நினைப்பேன். அதைத்தான் அந்த முதல் மகன் செய்தான். அன்புக்குரியவர்களே, அப்பொழுது அந்த தந்தை என்ன சொல்கிறார் பாருங்கள். என்னுடையதெல்லாம் உன்னுடையதுதான் மகனே, உன்னுடைய தம்பி இறந்து போயிருந்தான், மீண்டுமாக வந்துவிட்டான், அவன் என்னுடைய மகன், அந்த அன்பை காட்டுகின்றேன், உனக்கு சகோதரன் என்று ஒப்புரவை அங்கே உருவாக்குகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் இன்னமும் இதை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கடவுள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மனிதர், நம்முடைய இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறார். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய இந்த உலகத்தை நிர்வகிக்கின்ற இந்த அற்புதமான ஒரு அமைப்பு என்பதெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. நினைச்சு பாருங்க, இன்றைக்கு நாம் எவ்வளோ பக்தியாக இருக்கிறோம், எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கிறோம், எவ்வளோ நேர்மையாக இருக்கிறோம். ஆனால் லஞ்சம் வாங்குறவன், கொலை பண்ணுறவன், கொள்ளை அடிக்கிறவன், சாராயம் காசுறவன், பலவிதமான இந்த போதை பொருட்களை கடத்தி விற்கிறவன், இவன் தான் நல்லா இருக்கிறான். வெள்ளையும் சொல்லையுமா போயின்னு உட்காந்துருக்கிறான். இவன் மட்டும் தானே காரில் போய் நல்லா ஏசியில் போய் இறங்குறான். நம்மளால என்ன செய்ய முடியுது? ஒரு 3 வேளை சோத்தை தவிர வேற எண்ணத்தை கண்டோம் நம்ம? ஒன்றுமே கிடையாது. ஆனால் இதுதான் சோதனை, இதுதான் பேய் என்ன செய்கிறான்? நீ அந்த மாதிரி போ, வெள்ளையும் சொல்லையுமா போ, ஏசியில் போ, நீ அது மாதிரி நீ பெரிய ஆளா ஆகு, கொள்ளை அடி, கொலை பண்ணு அப்படின்னு சொல்லும். அன்பு பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள், நாம் என்ன சொல்வோம்? முடியாது, நத்திங் டூயிங் என்பதுதான் நம்முடைய பதிலாக இருக்கும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த கடவுளின் அன்பு என்பது கரை காணாத அன்பு. காண்கின்ற வரைக்கும் இரக்கம் மட்டும்தான், கருணை மட்டும்தான், மன்னிப்பு மட்டும்தான் தெரியுமே ஒழிய கரை என்பதே கிடையாது. வள்ளுவன் அழகாக சொல்கின்றான், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். தாப்பால் போட்டு இதுதான் அன்பு, இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? கடவுளை நீங்கள் இவ்வளவுதான் கடவுள், இதுக்கு மேலே கடவுள் இல்லை சொல்ல முடியுமா? எனவே தான் அன்புக்குரியவர்களே, கரை காணாத கடவுள், கரை காணாத அன்பு, கரை காணாத அந்த இதயத்தினுடைய கருணையைத்தான் இன்றைக்கு ஆறாவது வார்த்தையாக, உறுதியாக, நம்பிக்கையின் வாக்குறுதியாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவே பாவிகளுக்கு, அதாவது நமக்கு இதயம் தயாளம் நிறைந்த ஊற்றாக இருக்கிறது. இயேசுவின் திரு இருதயம் தயாளம் நிறைந்த ஊற்றாக இருக்கிறது. இது கரை காணாத கடலின் கருணையாக இருக்கிறது என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஆலயத்திற்கு எப்பொழுதெல்லாம் வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நான் அடிக்கடி சொல்வேன், இந்த அற்புதமான ஒரு சுரூபம், இந்த மாதிரி சுரூபம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க, வேறு எங்கேயும் கிடையாது. அதை நான் அடித்தே சொல்லுவேன். அந்த திரு இதய ஆண்டவருடைய அந்த திரு உருவத்தை சுரூபத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது பாவியாகிய எனக்காக தயாளம் நிறைந்த கருணை இதயத்தையும் கரை காணாத கடலாகிய இரக்கத்தையும் கொண்டிருக்கின்ற இயேசுவே, உம்மை வணங்குகிறேன், உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி அந்த ஆண்டவரிடம் நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் இந்த ஆறாவது வாக்குறுதி நமக்கும் உரியதாகும், நமக்கும் பயனளிக்கும், நமக்கும் பலன் தரும் என்பதிலே சந்தேகம் இல்லை. மார்கரெட் மரியம்மாளுக்கு ஆண்டவர் தாமே காட்சி கொடுத்து, பாவிகளை நான் ஒதுக்கவில்லை, பாவிகளுக்கு என்னுடைய இதயம் இன்னும் அதிகமாக இரக்கம் கொண்டதாக கரை காணாத கடலாக இருக்கிறது என்று சொன்ன ஆண்டவர் நம்மையும் அதே இரக்கத்தையும் கருணையையும் சுவைத்து அனுபவிக்க அழைக்கின்றார். இந்த திருப்பலியிலே இந்த உணர்வுகளோடு கலந்து கொண்டு ஆண்டவருடைய அன்பை சுவைப்போம், அவருடைய இரக்கத்தை நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்வோம். ஆமென்.